எனது அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் உங்களை சந்தித்து மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENATCHI மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால வாழ்வில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்போதும் பொருந்தும் என்பதை யாவரும் உணரலாம். இன்றைய மனித வாழ்வில் யாவருக்கும், பெரியோர் சிறியோர் யாவருக்கும் குறளின் கருத்துக்கள் மேன்மையான வாழ்வை தரும். அதற்காகவே இந்த முயற்சி. தற்போது அவரது அழுக்காற்றாமை அதிகாரத்தில் எட்டாம் குறள், இது எண்ணிக்கைப்படி நூற்றி அறுபத்தி எட்டாம் குறள். குறள் என்னவென்றால், அழுக்காறு என ஒரு பாவி திருச்செற்று தீவிழி உயிற்றுவிடும். இதன் பொருள் என்னவென்றால், பொறாமை என கூறப்படும் ஒப்பற்ற பாவி ஒருவனுடைய செல்வத்தை கெடுத்து தீய வழியில் அவனை செலுத்திவிடும். கதையை பார்ப்போம். அக்கா, மாமா பெரியசாமி ஏன் இப்படி செய்கிறார்? உங்களுக்கு இருவருக்கும் காலேஜ் வேலையில் வருவாய் வருது, மாமனார் விட்ட தென்னந்தோப்பு வருவாயும் வருது. நாங்க பார்த்து பக்கத்து கண்ணுசாமி விவசாய நிலத்தை வாங்க போனா ஏன் போட்டி கொண்டு விலையை ஏற்றி விட்டார் என்று வரலட்சுமி சகோதரி சுபலட்சுமியிடம் கேட்டால், சுபலட்சுமி பெரியசாமி உள்ளூர் அரசு கல்லூரியில் விரிவுரையாளராக உள்ளனர். நல்ல சம்பளம். பெரியசாமியின் அப்பா தந்த மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு மூலமும் நல்ல வருவாய் வருகிறது. அவர்களுடைய ஒரே பெண் பூரணி உயர்நிலை பள்ளியில் படிக்கிறாள். வசதியான சொந்த வீடும் டவுனில் முக்கிய பகுதியில் அவர்களுக்கு உள்ளது. பெரியசாமி சகோதரன் சின்னசாமி பள்ளி படிப்பு முடித்து தந்தையுடன் சேர்ந்து விவசாயம் செய்தவர். தந்தை குருசாமி பெரியசாமியை படிக்க வைத்து டவுன் வீட்டையும் தந்ததால் மூணு ஏக்கர் தென்னந்தோப்பு கொடுத்து மீதி ஏழு ஏக்கர் விவசாயம் தெரிந்த சின்னசாமிக்கு கொடுத்தார். சகோதரர்கள் இருவரும் முறைப்பெண்கள் சுபலட்சுமி வரலட்சுமியை திருமணம் செய்து கொண்டனர். வரலட்சுமிக்கு ஒரு பெண் ஒரு ஆண் குழந்தைகள். வரலட்சுமி தந்தை முத்துசாமி நல்ல வசதியானவர், அனுபவிக்கவும் தெரிந்தவர். தங்கை வீட்டு பெண்கள் திருமணம் செய்து கொள்ள தங்கை கட்டாயப்படுத்தினால் தன்னை விட வசதி குறைவான குடும்பத்தில் இரண்டு பெண்களையும் இரண்டு சகோதரர்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தார். முத்துசாமியின் மகன் மயில்சாமியும் தந்தையின் தொழிலில் ஈடுபட்டு செய்கிறார். ஏன்னு தெரியல, வரலட்சுமி இப்ப நிலம் வாங்கி என்ன செய்ய போறார் என்றார் சுபலட்சுமி.
பெரியசாமியிடம் கேட்க, நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையும் கிணற்று தவளை போல போயிட்டு இருக்குது. சின்னசாமி விவசாயம் நல்லா செய்து சம்பாதிக்கிறான். தென்னை, கோகோ, பாக்கு, மா, வாழை, மஞ்சள்னு போட்டு நல்ல வருவாய் இருக்கிறார். சாதனை விவசாயி என்று பேரு. மாதிரி பண்ணி என நிறைய விருதுகள் அரசிடமும் தனியாரிடமும் வேறு கிடைத்துள்ளது. மேடை ஏறி வாங்குகிறான் பெருமையாக. நமக்கு மேடை பாராட்டு கிடைக்குமா? நமக்கு சம்பளக்காரன் பொழப்பு தானே என்றார். பெரியசாமி விவசாயம் தெரிந்தவர். நம்மால் முடியாது சொன்னா சுவலட்சுமி பேச்சு ஈடுபடவில்லை. தந்தையுடன் இருந்த ஒரு அனுபவம் உதவும் என்று பெரியசாமி நினைத்துள்ளார். போட்டியில் அதிக விலைக்கு நிலத்தை கடனில் வாங்கி விவசாயம் செய்ய ஆரம்பித்தார் பெரியசாமி. அதுவரை தென்னந்தோப்பு வருவாய், கல்லூரி வருவாயில் ஒரு பகுதியை ஏழை ஏழை மாணவர் ஸ்காலர்ஷிப், முதியோர் இல்ல நன்கொடை, மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு வருட உதவி என செய்து வந்தவை பொருளாதார நெருக்கடி காரணமாக நின்றுவிட்டன. மாமா முத்துசாமி நடத்தி வரும் பைனான்ஸ் போல தானும் சம்பாதிக்க ஆசைப்பட்டு தன் நண்பர் ஒருவருடன் தன் வீட்டு முன்ரூமில் ஒரு பைனான்ஸ் ஆபீஸ் ஆரம்பித்தார். இதனால் சேமிப்பும் இல்லாமல் போயிற்று. சுவலட்சுமி தம்பி மயில்சாமியுடன் கிளப், நண்பர் அறிமுகம், சவாசம் என மாமனார் முத்துசாமி ஸ்டைலில் வாழ துவங்கினார். மூன்று வருடங்கள் அனுபவ குறைவு, மேற்பார்வை குறைவு, கட்டுப்படாத செலவுகள், வட்டி கட்டுதல் காரணமாக பெரியசாமி அவர்களது மனைவி விவசாயம் ஆசை அவலமானது. அவர்களது பைனான்ஸ் பணத்தை தன் நிலத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, தன் கேளிக்கை செலவுகளுக்கு அவர்கள் பயன்படுத்தி விட்டதால் பணம் போட்டவர்களுக்கு திரும்பி தர முடியாமல் திண்டாடி அவமானப்பட வேண்டி வந்தது. இதனால் மனமருந்தி மது, சீட்டு, விளையாட்டு, காலேஜ் வழியில் திறமை குறைவு என்றெல்லாம் ஆகிவிட்டது. கல்லூரி நிர்வாகம் அவர் வேலையிலிருந்து டிஸ்மிஸ் செய்தது. பைனான்ஸ் திவாலானது. தென்னந்தோப்பை விற்று கடன் அடைத்தனர். மனதால், உடலால், பழக்கங்களால் கெட்ட சீர்கெட்ட பெரியசாமியுடன் சுவலட்சுமி அமைதியாக போராடி வருகிறார் தற்போது. தங்கை வரலட்சுமி தந்தை முத்துசாமி உத்தரவும் கரங்களை நிராகரித்து விட்டார். யாரை கண்டு பொறாமைப்பட்டு அழிந்தோமோ அவர்களிடம் உரிமை பெற அவரது மனம் ஒப்பவில்லை. இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, அன்பு நண்பர்களே, வாழ்வில் போதும் என்ற மனம் பொன் செய்யும் என்ற ஒரு சொற்றொடர் சிறு வயதிலிருந்தே நாம் யாவரும் அறிந்த ஒன்று. மேலும் தற்போத வேக வாழ்வில் ஓரளவு வசதிகள் இருக்கும் போது தேவைகளை அதற்கு தகுந்த மாதிரி செய்து கொள்ளும் போது கிடைக்கும் நிறைவான மன நிறைவான வாழ்க்கை பெரும் பணக்காரர்களுக்கும் கூட அமையாது. மனம் திருப்தி என்பது வேறு, பணத்தால் வரும் திருப்தி என்பது வேறு என்பதை யாவரும் அறியவில்லை. அதே மாதிரி பாராட்டுக்கள், சாதனைகள் என்று யாவும் யாருக்கும் அமைவதில்லை. அது நாம் கண்கூடாக பார்க்கும் ஒன்றுதான். இதெல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நம்மிடம் உள்ளதை ரசித்து நம்மிடம் உள்ளதை உபயோகப்படுத்தி பிறர்க்கும் உதவும் வாழ்க்கை மிக மிக மேன்மையானது என்று ஒரு சிலர் அறிந்துள்ளனர். அது பிரகாரம் வாழ்ந்தும் வருகின்றனர், வெற்றியும் அடைந்துள்ளனர். ஆனால் மற்றவர்களைப் போல வாழ நினைந்து இருப்பதை இழந்து பரிதவிப்பவர் நிறைய. இதனை உணர்ந்த திருவள்ளுவர் அக்காலமே இதை பற்றி இந்த குறளில் கூறுகிறார். இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குறளுடன் அதன் கதையுடன் பொருளுடன் கருத்துடன் மறுபடியும் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் நிகழ்வுகளும் படங்களும் கற்பனையானவை. இக்கதைக்கு உபயோகப்படுத்த வலைதள படங்கள் பதித்தவர்களுக்கு, எங்களுக்கு உதவி செய்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்த கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். மனங்கவர் முருகனால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வணக்கம்.